பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி மூன்றில் இருபதாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு சாதாரண சங்கேத மொழியில் ஒரு உருவினை மாற்றியமைக்க எண்ணால் எழுதப்படும் சார்பு f of x equal to மூணு எக்ஸ் மைனஸ் நான்கு. இச்சார்பின் நேர்மாறினையும் அந்நேர்மாறு ஒரு சார்பு என்பதனையும் காண்க. போன கணக்குக்கு என்ன செஞ்சோமோ அதே தான், நேர்மாறும் நேர்மாறானது ஒரு சார்புன்னு காட்டணும். அடுத்து y equal to X என்ற நேர்கோட்டில் samacheer உடையது என்பதை வரைந்து காண்கன்னு வரைபடம் வரைய சொல்லி கேட்டிருக்கு. முதலில் கணக்கிட வேண்டியது நேர்மாறு என்னன்னு கணக்கிடணும். F of x equal to சமன்பாடானது மூன்று எக்ஸ் மைனஸ் நான்கு. நேர்மாறு கணக்கிடுவதற்கு எஃப் ஆஃப் எக்ஸை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். ஒய் ஈக்குவல் டு மூன்று எக்ஸ் மைனஸ் நாலு, மைனஸ் நாலு இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் நாலுன்னு ஆகும். ஈக்குவல் டு மூன்று எக்ஸ். எக்ஸின் மதிப்பை இதிலிருந்து கணக்கிடுவதற்காக இடமாற்றி வலது பக்கமும் இடது பக்கமும் மாற்றி எழுதிட்டோம்னா மூணு x equal to y plus நாலு, மூணு பெருக்கல்ல இருக்கிறது வகுத்துல வந்ததுன்னா ஒய் ப்ளஸ் நாலு பை மூன்று அப்படின்னு சமன்பாடு எக்ஸின் மதிப்பு கிடைக்குது. எக்ஸ் என்பது எதை குறிப்பிடும்? நேர்மாறு மதிப்பை குணை குறிப்பிடும். எஃப் இன்வர்ஸ் ஆஃப் ஒய்ன்னு எடுத்துக்கலாம். F inverse of y equal to y plus நாலு பை மூன்று. இதில் ஒய்க்கு பதிலாக எக்ஸ்ன்னு பிரதியிடலாம். ஒய்க்கு பதிலாக எக்ஸ் என பிரதியிட ஒய்க்கு பதிலாக எக்ஸ் என பிரதியிட மதிப்பானது f inverse of x equal to x plus நான்கு பை மூன்று, எக்ஸ் ப்ளஸ் நான்கு பை மூன்று. அம்புக்குறி வரைபடம் கொடுத்துடலாம். அம்புக்குறி வரைபடத்தில் முதல்ல நம்ம வரைய வேண்டியது எக்ஸு, அடுத்து ஒய். ஒய் என்பது நேர்மாறு சார்பாக இங்கே இருக்கும். எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். எக்ஸுக்கு எக்ஸு, எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுன்னு எனும் பொழுது மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் நாலு பை மூன்றுன்னு கணக்கிட்டுருக்கிறோம். இதை பிரதியிடலாம். இதில் எக்ஸுக்கு இது சார்பா சார்பில்லையான்னு கணக்கிடுவதற்கு எக்ஸுக்கு ஒன்றுன்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்பானது ஒன்று ப்ளஸ் நாலு ஒன்று ப்ளஸ் நாலு எனும் பொழுது ஐந்து பை மூன்று. அடுத்து எக்ஸுக்கு ரெண்டுன்னு கொடுக்குறப்ப எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்பானது ரெண்டு ப்ளஸ் நாலுங்கிறப்ப ஆறு பை மூணு, ஆறு பை மூணு ரெண்டு. அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு மூன்று எனும் பொழுது எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்பு மூணு ப்ளஸ் நாலு எனும் பொழுது ஏழு பை மூன்று. அப்போ ஒன்று ஒன்றுக்கும் வெவ்வேறு மதிப்புகள் கிடைக்குது. எக்ஸில் வெவ்வேறு எண்கள் பிரதியிடுறப்போ ஒய்யில் வெவ்வேறு எண்கள், அதாவது எஃப் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸில் வெவ்வேறு எண்கள் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு சார்பு, அதே சமயம் ஒன்றுக்கொன்றான சார்பாக அமையும். இந்த நிபந்தனையை எழுதிக்கலாம். தேர்ஃபோர் சார்பகத்தில் உள்ள எல்லா எக்ஸ் மதிப்புகளுக்கும் சார்பகத்தில் உள்ள எல்லா எக்ஸ் மதிப்புகளுக்கும் துணை சார்பகத்தில் ஒரு பிம்பம் உள்ளது.
எனவே எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸு ஒரு சார்பு ஆகும். அடுத்து என்ன கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு? சார்பான காட்டிட்டு ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் என்ற நேர்கோட்டில் samacheer உடையது. ஒரு சார்பும் அதனுடைய நேர்மாறு சார்பும் y equal to f of x என்ற நேர்கோட்டில் samacheer உடையதுன்னு காட்டுறோம். ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் என்ற நேர்கோடுக்கு உண்டான அட்டவணை முதல்ல, அதாவது மதிப்புகள் முதல்ல கணக்கிட்டுக்கலாம். எக்ஸுக்கு சில மதிப்புகள் கொடுக்குறோம். எக்ஸுக்கு மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்றுன்னு கொடுக்குறோம். அப்போ ஒய்யின் மதிப்பு எக்ஸுக்கு மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்தா ஒய்யும் மைனஸ் ஒன்று, பூஜ்ஜியங்கிறப்ப பூஜ்ஜியம், ஒன்றுங்கிறப்ப ஒன்று. இதை அட்டவணையில் கொடுத்துடலாம். அடுத்ததாக ஒய் ஈக்குவல் டு மூணு எக்ஸ் மைனஸ் நான்கு என கொடுக்கப்பட்டுள்ள சார்புக்கான மதிப்புகள் என்னன்னு கணக்கிடுறோம். எக்ஸுக்கு சில மதிப்புகள் கொடுத்து ஒய்யின் மதிப்பு கணக்கிடலாம். எக்ஸுக்கு மதிப்பானது ஜீரோன்னு கொடுக்குறோம் அப்படின்னா ஒய்யின் மதிப்பானது மூணு பெருக்கல் ஜீரோ, மூணு பெருக்கல் பூஜ்ஜியம் மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் நான்கு. அடுத்து எக்ஸுக்கு ஒன்றுன்னு கொடுக்குறோம் அப்படின்னா மூணு பெருக்கல் ஒன்று எனும் பொழுது மூணு பெருக்கல் ஒன்று மைனஸ் நாலு, மூணு மைனஸ் நாலு எனும் பொழுது மைனஸ் ஒன்று. எக்ஸுக்கு இரண்டுன்னு மதிப்பு பிரதியிடுறோன்னா மூணு பெருக்கல் ரெண்டு மைனஸ் நாலு, மூணு ரெண்டு ஆறு மைனஸ் நாலு எனும் பொழுது மதிப்பு இரண்டு. இந்த மதிப்புகளை அட்டவணையில் கொடுத்துடலாம். அதாவது எக்ஸு ஒய் எழுதிடுறோம். எக்ஸுக்கு மதிப்பு பூஜ்ஜியம்னு கொடுக்குறோம், ஒய்யின் மதிப்பு மைனஸ் நாலு. எக்ஸின் மதிப்பு ஒன்றுன்னு பிரதியிடுறப்ப ஒய்யின் மதிப்பு மைனஸ் ஒன்று, இரண்டுன்னு பிரதியிடுறப்ப மதிப்பானது இரண்டு ஆகும். அடுத்த மதிப்பு எக்ஸுக்கு சில மதிப்புகள் கொடுத்து நேர்மாறு எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்புகள் என்னன்னு கணக்கிடுறோம். நேர்மாறு எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் என்பதை ஒய்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேர்மாறு சார்பின் மதிப்பு எக்ஸ் ப்ளஸ் நாலு பை மூன்று. இதற்கான மதிப்புகள் என்னன்னு கணக்கிடுறோம். எக்ஸுக்கு சில மதிப்புகள் கொடுக்குறப்ப எக்ஸுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா இங்கே டினாமினேட்டரில் மூணுன்னு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் புள்ளியில் வராமல் பின்னத்தில் வராமல் சரியாக மூணால் வகுக்கிற மாதிரியான மதிப்புகளை எக்ஸுக்கு பிரதியிடலாம். அப்படிங்கிறப்ப எக்ஸுக்கு மைனஸ் நாலுன்னு கொடுத்தோம்னா மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு பூஜ்ஜியம் ஆகிடும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் நான்கு எனில் எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸின் மதிப்பானது மைனஸ் நாலு ப்ளஸ் நாலு எனும் பொழுது பூஜ்ஜியம் பை மூன்று மதிப்பு பூஜ்ஜியம். அடுத்த மதிப்பு பார்த்துட்டோம்னா எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் மூணுன்னு கொடுத்தோம்னா மூணுன்னு வரும், மூணு மூணு கேன்சல் ஆகிடும். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று which implies f inverse of x equal to minus ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நான்கு பை மூன்று எனும் பொழுது மூணு பை மூன்று மதிப்பு ஒன்று. அடுத்த மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் டு அடுத்து என்ன பிரதியிடலாம்? ப்ளஸ் ரெண்டுன்னு இது கொடுத்துட்டோம்னா ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு, ஆறை மூணால் வகுத்துட்டோம்னா ரெண்டு. எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு எனில் f inverse of x equal to ரெண்டு ப்ளஸ் நாலு பை மூன்று, ஆறு பை மூன்று எனும் பொழுது மதிப்பானது இரண்டு. இந்த மதிப்புகளையும் அட்டவணையில் குறிச்சிடலாம். எக்ஸுக்கு என்னென்ன மதிப்புகள் கொடுத்துருக்குறோம்? மைனஸ் நாலு, மைனஸ் ஒன்று, ப்ளஸ் இரண்டு ஆகிய மூன்று மதிப்புகள்.
ஒய்க்கு கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்புகளானது பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு ஆகிய மதிப்புகள். இந்த அனைத்து மதிப்புகளையும் வரைபடத்தில் குறிச்சிடலாம். மூன்று அட்டவணையில் இருக்கக்கூடிய புள்ளிகளையும் வரைபடத்தில் குறிச்சிட்டோம். Y equal to X என்ற நேர்கோடு ஆதி புள்ளி வழியாக செல்கிறது. அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பு, எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் என்ற நேர்மாறு சார்பு ஆகிய மூன்று புள்ளிகளையும் வரைபடத்தில் குறித்து இணைக்கிறப்ப மூன்று நேர்கோடுகள் வரைஞ்சாச்சு. இதில் ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் என்ற நேர்கோட்டிற்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பும் நேர்மாறு எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பும் ஒன்றுக்கொன்று samacheer உடையதாக அமையுது. எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா இந்த f of x f inverse of x இரண்டுமே இரண்டு கமா இரண்டு என்ற புள்ளி வழியாக செல்கிறது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இந்த கோடானது எஃப் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பும் எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் என்ற சார்பும் ஒரு samacheer தன்மை உடையதாக தான் அமையும். அந்த நிபந்தனையை எழுதிடலாம். தேர்ஃபோர் வரைபடத்திலிருந்து y equal to X என்ற நேர்கோட்டில் y equal to X என்ற நேர்கோட்டில் எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் எஃப் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் ஆகியவை samacheer உடையது ஆகும். Thank you.